சாட் ஜிபிடியின் அத்தனை ரகசியங்களும் ஒரே வீடியோவில் முழு விளக்கம். நீங்க சாட் ஜிபிடிய வெறும் சாட் பண்ண மட்டும்தான் யூஸ் பண்றீங்களா? பெரிய தவறை செய்றீங்க. இதன் அத்தனை சக்திகளையும் இந்த 10 நிமிடத்தில் கத்துக்கலாம். எழுத ஆரம்பிச்சா வார்த்தை வரமாட்டேங்குதா? ஒரு பெரிய வேலைய மணிக்கணக்குல கஷ்டப்படுறீங்களா? புரியாத விஷயங்களை யாராவது எளிமையா சொல்லிக் கொடுத்தா நல்லா இருக்குமேன்னு யோசிக்கிறீங்களா? இந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரே ஒரு தீர்வு இருக்கு. அதுதான் chat gpt. பலரும் சாட் ஜிபிடிய சும்மா சாட் பண்ணவோ ஒரு கேள்வி கேட்கவோ மட்டும்தான் பயன்படுத்துறாங்க. ஆனா அது ஒரு ஐஸ் மலை மாதிரி. வெளியில தெரியறது கொஞ்சம்தான், ஆழத்துல பெரிய பெரிய சக்திகள் ஒளிஞ்சிருக்கு. இத நீங்க முழுசா பயன்படுத்தினா உங்க வேலை, படிப்பு, தனிப்பட்ட வாழ்க்கைன்னு எல்லாத்துலயும் ஒரு புரட்சியையே உருவாக்கலாம். இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்க. சாட் ஜிபிடியின் அத்தனை முக்கிய அம்சங்களையும் அதை எப்படி பயன்படுத்துறதுங்கிறதையும் எளிமையா புரியும்படியா இங்கே கத்துக்கலாம். இந்த ஒரு வீடியோ உங்க chat gpt பயன்பாட்டை முழுசா மாத்திடும். இனிமேல் நீங்க ஒரு சாதாரண யூசர் கிடையாது, மாஸ்டர் யூசர். பகுதி 1, அடிப்படை செயல்பாடுகள். சாட் ஜிபிடியின் ஆரம்ப சக்தி. முதல்ல சாட் ஜிபிடியோட அடிப்படை பயன்பாடுகளை பார்க்கலாம். இதுதான் பெரும்பாலானோர் பயன்படுத்துற விஷயங்கள். நீங்க எந்த கேள்வி கேட்டாலும் அதுக்கு உடனே பதில் சொல்லும். ஒரு பொதுவான தகவல், ஒரு அறிவியல் உண்மை, ஒரு வரலாற்று நிகழ்வு, எதுவாயிருந்தாலும். எப்படி பயன்படுத்துறது? உலகத்திலேயே மிக பெரிய விலங்கு எது? இந்தியாவின் முதல் பிரதமர் யார்? இப்படி நேரடியாக கேளுங்க. விக்கிபீடியா மாதிரி இருந்தாலும் இது இன்னும் உரையாடல் வடிவத்துல பதில் சொல்லும். ஒரு நண்பர் மாதிரி உங்ககிட்ட பேசும். உங்க சந்தேகங்களை கேட்டு தெளிவுபடுத்தும். ஒரு விஷயத்தை பற்றி இன்னும் விரிவா பேசலாம். எனக்கு இன்னைக்கு ரொம்ப சோர்வா இருக்கு, என்ன பண்றது? அல்லது நான் ஒரு புதிய திறமையை கத்துக்க நினைக்கிறேன், எது நல்லா இருக்கும்னு கேளுங்க. தனிமையா இருக்கும்போது ஒரு துணையாகவும் புதிய யோசனைகளை பெறவும் உதவும். எழுத இனி கஷ்டமே இல்லை. எழுதுறது தான் பல பேருக்கு ஒரு பெரிய சவாலா இருக்கும். இங்க தான் சாட் ஜிபிடியின் உண்மையான சக்தி வெளிப்படும். எந்த தலைப்புல வேணும்னாலும் கட்டுரை, மின்னஞ்சல், பிசினஸ் ரிப்போர்ட் இதெல்லாம் எழுதி தரும். என் மேனேஜருக்கு லீவ் கேட்டு ஒரு இமெயில் எழுது. மனித உடலில் நீரின் முக்கியத்துவம் பற்றி ஒரு கட்டுரை எழுது. புது ப்ராஜெக்ட பத்தி ஒரு சுருக்கமான ரிப்போர்ட் தயார் செய்யு கேளுங்க. நேரம் மிச்சமாகும், எழுத்து திறன் மேம்படும், தொழில்முறை ரீதியான தகவல் தொடர்பு எளிதாகும். நீங்க கொடுக்கற ஒரு சின்ன ஐடியாவில இருந்து ஒரு கதை, ஒரு கவிதை, ஒரு திரைக்கதை எழுதி தரும். நகைச்சுவை, சோகம், மர்மம்னு எந்த வகையிலும் கேட்கலாம். ஒரு காட்டுல வாழ்ந்த சிங்கத்தை பத்தி ஒரு குட்டி கதை எழுது. நிலா பற்றி ஒரு கவிதை எழுது. ரெண்டு நண்பர்களுக்கு இடையிலான ஒரு காமெடி திரைக்கதை எழுதுன்னு கேளுங்க. படைப்பு திறன் மேம்படும், பொழுதுபோக்குக்காகவும் பயன்படுத்தலாம். நிறைய தகவல்கள் இருக்கும்போது அதை சுருக்கவோ மொழிபெயர்க்கவோ chat gpt உதவும். ஒரு பெரிய கட்டுரை, புத்தகம் அல்லது உரையாடல சுருக்கமா முக்கிய புள்ளிகளை மட்டும் எடுத்து எழுதி தரும். இந்த கட்டுரைய 5 பாயிண்ட்ல சுருக்கி சொல்லு. இந்த புத்தகத்தின் முக்கிய சாராம்சத்தை சுருக்கமாக விளக்குன்னு கேளுங்க.
பெரிய தகவல்களை விரைவா புரிஞ்சுக்கலாம், ஆய்வுக்காகவும் பயன்படுத்தலாம். ஒரு மொழியில இருந்து இன்னொரு மொழிக்கு துல்லியமா மொழிபெயர்ப்பு செய்யும். இந்த தமிழ் வாக்கியத்தை ஆங்கிலத்தில் மொழிபெயர், நலமாக இருக்கிறாயா, அல்லது இந்த ஆங்கில பத்தியை தமிழில் மொழிபெயர்னு கேளுங்க. மொழி தடைகளை நீக்கும், சர்வதேச தகவல்களை அணுக உதவும். புதிய விஷயங்களை கத்துக்கிறது, ஒரு சப்ஜெக்ட்ல தெளிவு கிடைக்கிறதுக்கு சாட் gpt ஒரு சிறந்த வழிகாட்டி. ஒரு கடினமான அறிவியல், கணிதம், வரலாறு அல்லது எந்த ஒரு தலைப்பையும் எளிமையா விளக்கும். உதாரணங்கள் கொடுத்து உங்களுக்கு புரியும் மாதிரி சொல்லும். சார்பியல் கோட்பாடு, தியரி ஆஃப் ரிலேட்டிவிட்டிய பற்றி எளிமையா விளக்கு. மரபணு மாற்றம்னா என்னன்னு சொல்லு. இந்திய சுதந்திர போர்ல நடந்த முக்கிய நிகழ்வுகள் என்னன்னு கேளுங்க. பள்ளி, கல்லூரி மாணவர்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். ஒரு தலைப்பை பற்றி ஆழமா கத்துக்கலாம். ஒரு பிரச்சனைக்கு பல கோணங்களிலிருந்து யோசனைகளை தரும். ஒரு வணிக யோசனை, ஒரு படைப்பு திட்டம், ஒரு தனிப்பட்ட பிரச்சனை, எதுவாய் இருந்தாலும். ஒரு புதிய மொபைல் ஆப்புக்கான ஐடியாக்களை கொடு. என் வீட்டு தோட்டத்தை அழகாக்க என்னென்ன செய்யலாம், ஒரு கஸ்டமரை எப்படி திருப்திப்படுத்துவதுன்னு கேளுங்க. புதுமையான யோசனைகள் கிடைக்கும், பிரச்சனைகளுக்கு பல தீர்வுகள் கிடைக்கும். சாட் ஜிபிடியின் சில மேம்பட்ட அம்சங்கள் இன்னும் பல மேஜிக் செய்ய உதவும். கோடிங் எழுத உதவும், கோட்ல இருக்கிற பிழைகளை கண்டுபிடிக்கும், ஒரு கோடை விளக்கும். பைத்தான்ல ஒரு சிம்பிள் கால்குலேட்டர் கோடு எழுதித்தா, இந்த ஜாவாஸ்கிரிப்ட் கோட்ல என்ன தவறு இருக்கு, இந்த C++ கோடு என்ன பண்ணுதுன்னு விளக்குன்னு கேளுங்க. கோடிங் கத்துக்கிறவங்களுக்கும் டெவலப்பர்களுக்கும் ரொம்ப பயனுள்ள கருவி. சாட் ஜிபிடியோட சில வெர்ஷன்கள், உதாரணமா chat gpt plus, custom ஜிபிடிகளை உருவாக்கவும் பிளக்கின்ஸ் பயன்படுத்தவும் அனுமதிக்கும். இது சாட் ஜிபிடியின் திறன்களை இன்னும் விரிவாக்கும். நீங்க ஒரு குறிப்பிட்ட தேவைக்காக, உதாரணமா ரெஸ்யூம் எழுதுறது அல்லது பயண திட்டமிடல்னு ஒரு கஸ்டம் ஜிபிடியை உருவாக்கலாம், அல்லது அதுல கிடைக்கிற பிளகின்ஸ் மூலம் வெளியுலக தகவல்களை அணுக உதவும். ரொம்பவே தனிப்பயனாப்பட்ட அனுபவத்தை பெறலாம். குறிப்பிட்ட பணிகளை இன்னும் திறம்பட செய்யலாம். chatGPT வெறும் ஒரு சாட் பாட் கிடையாது. அது உங்க தனிப்பட்ட அசிஸ்டன்ட், உங்க ஆசிரியர், உங்க படைப்பு துணை, உங்க பிரச்சனை தீர்க்கும் நண்பன். இதை நீங்க முழுசா புரிஞ்சுக்கிட்டு பயன்படுத்த ஆரம்பிச்சா உங்க வாழ்க்கையில பெரிய மாற்றங்களை உருவாக்கலாம். உங்க நேரத்தை மிச்சப்படுத்தலாம், உங்க திறமைகளை வளர்த்துக்கலாம், புதிய விஷயங்களை எளிதா கத்துக்கலாம். இனிமேல் chat gpt வெறும் சாட் பண்ண மட்டும்தான் யூஸ் பண்ணுவீங்களா, இல்ல அதன் அத்தனை சக்திகளையும் பயன்படுத்தி உங்க வாழ்க்கையை மேம்படுத்துவீங்களா? உங்க கருத்துக்களை கமெண்ட் பகுதியில் பகிர்ந்து கொள்ளுங்கள்.